உலகில் உள்ள அனைத்து இருள் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு தீக்குச்சியின் ஒளியின் முன் தோற்றுதான் போகும். கஜா புயல் இருப்பவர் இல்லாதவர் என்ற பாகுபாடின்றி தன் வீரியத்தை காட்டி சென்றதை நாம் உணர்வோம். இந்த இயற்கை சீற்றம் பிறப்பாலேயே விழி ஒளி இழந்த ராஜேந்திரனின் இருப்பிடத்தோடு சேர்ந்து அவரின் நம்பிக்கையும் எடுத்துச் சென்றது. தன் குடிசையை இழந்த ராஜேந்திரன் தன் அத்தியாவாசத்தை பூர்த்தி செய்யவே பிறரின் உதவியை நாட வேண்டிய நிலையில் அவர் இருண்ட விழியை பற்றிய வேதனையோடு இருண்டு போன தன் வாழ்வை நினைத்து முடங்கித்தான் போனார். முகாமில் தங்க வேண்டிய நிலை, பரிச்சயம் இல்லாத பாதை, ரொம்பவே முடங்கி போனார். சென்னை ட்ரெக்கிங் கிளப் மூலமாக முதற்கட்டமாக கிட்டத்தட்ட 30 டன் நிவாரணப் பொருட்கள் வழங்கிய நிலையில் அடுத்த கட்டமாக ஆதரவற்ற வீடிழந்த மூத்த குடிமக்களுக்கு முதற்கட்டமாக 100+100 குடிசை வீடுகள் கட்டித்தர ஆயத்தமான நிலையில் ராஜேந்திரன் இவர்கள் கண்ணில் படவே ராஜேந்திரனுக்கு வீடு கட்டித்தர முடிவு செய்யப்பட்டது. கடந்த சனிக்கிழமை முதல் இயற்கை சார்ந்த குடிசை வீடு கட்டும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வரிசையில் 18வது வீடாக ராஜேந்திரன் வீடு இன்று கட்டித்தரப்பட்டது. நம்மை பொறுத்தவரை இந்த 13 நாட்கள் ராஜேந்திரன் வேறு முகாமில் தங்க வைக்கப்பட்டார் என்பது. ஆனால் விழி ஒளி இல்லா அவருக்கு அது வேற்று கிரகம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று ராஜேந்திரன் தன் கிரகத்திற்கு, அதுவும் புதியதாய் புனரமைக்கப்பட்ட அவரது வீட்டிற்கே அழைத்து வரப்பட்டார். தன் இருப்பிடம் வந்த ராஜேந்திரனின் ஒளி இழந்த கண்களில் இருந்து வந்த ஒளி அவரது மகிழ்ச்சியை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. வறண்டு போன இறந்து போன அவரது கண்களில் இருந்து வந்தது ஆனந்த கண்ணீர் அல்ல. வறண்டு போன மனிதன் மீண்டும் தழைக்க அவர் கொடுத்த வற்றாத தண்ணீர். அவரது ஒளி இழந்த கண்களில் இருந்து வந்த ஒளி அவருக்காக உதவிட முன்வந்த அனைவரின் வாழ்விலும் ஒளியேற்றும் என்ற நம்பிக்கையுடன் சென்னை ட்ரெக்கிங் கிளப் உலகில் உள்ள அத்துணை இருள் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு தீக்குச்சியின் ஒளியின் முன் தோற்றுதான் போகும் என்பதை நம்மால் காண முடிந்தது. இயற்கை நம்மை புரட்டி போட்டாலும் நம் மனிதத்திற்கு முன் அது தோற்றுதான் போகும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.